கூட்டமைப்பின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பிற்கும் மதிப்பிற்கும் பாசத்துக்கும் உரிய பாசத்திற்கும் உரிய பல்லடம் வாழ் மற்றும் அருகிலுள்ள அனைத்து பகுதிகளிலிருந்து வந்திருக்கின்ற அனைவரையும் பல்லடம் தமிழ் உணர்வு சார்பாக உங்களை எல்லாம் பெருமையோடு வரவேற்பதிலே பெருமை கொள்கின்றோம். ஐயா முன்னாடி. இன்றைய நிகழ்வானது நமது தமிழக அரசால் குமரி முறையிலே சிலை வைத்து உலகமே வியந்து பார்க்கின்ற அளவிற்கு ஒரு சிலை வைத்து இருபத்தைந்து ஆண்டுகளானது. அதனை சிறப்பு செய்கின்ற வகையிலே தமிழக அரசு அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஒரு வினாடி வினா போட்டி ஒன்று வைத்து சிறப்பு செய்தது. அந்த வகையிலே நமது திருப்பூர் மாவட்டத்திலே பல்வேறு போட்டிகள் கடுமையாக நடந்தது. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலும் கடுமையாக முப்பத்தி முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் எல்லா பகுதியிலிருந்தும் வந்திருந்து சிறப்பாக செஞ்சாங்க. இதில் என்னென்னா ஐஏஎஸ் படித்தவங்கெல்லாம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் சொன்னவங்களும் உண்டு. மிக சிறந்த ஃபயர் சர்வீஸ் ஆஃபீஸில் வேலை செஞ்சாங்க. இந்த மாதிரி பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்வேறு முனை போட்டிகள் எல்லாம் நடந்துச்சு. அந்த போட்டியில் இந்த திருப்பூர் மாவட்டத்தில் சின்ன சின்ன போட்டிகளாக கலந்து அது ஒரு திருப்பூர் மாவட்டத்துக்கே நமது மாவட்டத்திற்கே பெருமை சேர்த்த, அது நமது பல்லடம் பகுதியைச் சேர்ந்த எங்கள் ஐயா கணேசன் அவர்கள் தலைமையிலே நமது அருகில் உள்ள கேத்தனூரை சேர்ந்த ஐயா சக்திவேல் அவர்களும் கருவலூரை சேர்ந்த இ ஆனந்த் அவர்களும் ஒரு குழு, இந்த மூணு பேரும் அந்த குழுவினர் வந்து தமிழ்நாட்டிலேயே வந்து முதலிடத்தை வாங்கி இரண்டு லட்சம் ரூபாய் பரிசு வாங்கியிருக்காங்கிறது நமது அனைவருக்குமே நெஞ்சார்ந்த மனமார்ந்த மிக சரியான ஒரு மகிழ்ச்சியான தருணம். இதை பார்த்தீங்கன்னா இந்த செய்தி வந்து ஒரு புற்றீசல் போல அங்கங்கே செய்தி தொலைக்காட்சியில் இந்த மாதிரி பார்த்தவங்க மட்டும்தான் சின்ன சின்னதாக செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்படி பார்க்குறப்ப அறம் அறக்கட்டளை மற்றும் நண்பர்களெல்லாம் கொஞ்சம் பெரியவா செய்யலாங்கிறப்ப இது மாதிரி இருந்துச்சு. எப்பவுமே தமிழர்களுக்கு வந்து பாராட்டக்கூடிய குணம் குறைவு என்பது எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் நாம் தமிழ் உணர்வாக சேர்ந்து மீண்டும் ஒரு பழைய நிலைக்கு வரணுங்கிற ஒரு ஆர்வத்தில் ஐயா தமிழ் சங்கம் கண்ணையன் அவர்கள் வந்து அப்படிங்களா, ஒரு வார்த்தை கூட எங்களுக்கு தெரியலையே, இதையெல்லாம் உடனே செய்யணுமே, ஏன் செய்யலைங்கிற ஒரு குறை. இதுக்கு இடையில ஐயா ஆசிரியரோட அப்பா மறைவிற்கு போகிறப்ப கண்ணையன் சார் எனக்கு தவற விட்டார், ஒரு சால்வை அவர் போட்டிருந்தாருன்னா சிறப்பாக இருக்குன்னு சொல்லி அதை இன்னைக்கு தான் சொல்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருந்துச்சு. ஆனால் இது யாருக்குமே தெரியாமல் அருமை ஐயா தமிழாசிரியர் ராஜ ராஜேஷ் தாய் தமிழ் பள்ளி அவரும் நானும் ஒரு முடிவெடுத்து ஒரு கொஞ்சம் இதை விரிவாகவே செய்வோம், பத்து பேராக இருந்தாலும் அது சிறப்பாக செஞ்சால் தான் அந்த தமிழுக்கு மரியாதை என்ற வகையில் செஞ்சுருக்கிறோம். இந்த நல்ல வாய்ப்பு பல் திருப்பூர் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்த அந்த மூன்று பேருக்கும் இந்த நமது பல்லடம் பகுதியில் உள்ள அத்தனை பேர்த்துக்கும் நன்றி சொல்கிற வகையில் இதை நாங்கள் செஞ்சுருக்கிறோம். இதை வந்து அடித்ததே ஐம்பது பத்திரிக்கை தான், ஆனால் கொடுத்தது வந்து எண்ணிக்கையில் தான். ஏன்னா இந்த அரங்கு மற்றும் நிகழக்கூடிய இது எல்லாத்தையும் யோசனை பண்ணிட்டு தான் செய்கிறோம். வர்றவங்களை நிகழ்ச்சி தைக்கிறோம். இன்னும் வருங்கால வரும் தருவாயில் அந்த மூன்று பேருக்கும் மிகச்சிறந்த அளவில் ஒரு பாராட்டு விழா நாங்கள் நடத்தவும் இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு.